ஆல்ரெடி இப்போ நாடாளுமன்றத்தில் எண்ணூறுக்கு மேற்பட்ட சீட்ஸ் அவங்க போட்டாங்க. எண்ணூறு எண்ணூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை உள்ளே கொண்டு வரணுங்கிறது அவருடைய திட்டம். நீங்கள் ஒரு ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஏன் அந்த ஸ்ட்ரக்சர் போட்டீங்க? இந்தியா வந்து ஹிந்தி மொழி தான் பேசணும், அலுவல் மொழி ஹிந்தி தான், ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு ஒரு பில்லை கொண்டு வர்றாங்க. இப்போ எண்ணூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அறநூறு பேர் அங்கே நம்ம வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க பாஸ் பண்ணிடுவாங்களே. இப்போ அஞ்சு லட்சம் பேர் தேர்ந்தெடுத்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அனுப்புறதுக்கு போல எட்டு லட்சம் பேர் தேர்ந்தெடுத்துட்டு போகிறாங்க. இதில் என்ன வந்துட போகுது? நாற்பது கோடி பேர் இருக்கப்பையும் பிரைம் மினிஸ்டர் இருந்தார், நூற்றி முப்பது கோடி பேர் இருக்கப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்கார். அப்போ நூற்றி முப்பது கோடி பேர் இருக்கிறதுனால மூணு பிரைம் மினிஸ்டர் போட்டுருவீங்களா? பிரைம் மினிஸ்டர் எண்ணிக்கை அதிகரிச்சிடலாமா? தமிழரே காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார், அதனால அதை அந்த அப்படி பேசப்பட்ட தலைவரை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க அப்படின்னு. அது கொண்டாடுறவங்களுடைய விருப்பம். நான் என்ன சாப்பிடணும், யாரை கொண்டாடணுங்கிறது நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க? அது கூட ஆதாரம் இல்லைன்றாங்க. பேசியிருந்தாலும் கூட பெரியார் சொன்ன எத்தனையோ விஷயங்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. பெரியார் யாரை முதல்ல அடிக்கணும்னு சொன்னாரோ, எதை பார்த்தா அது அது அதனால உங்களுக்கு அவரை பார்த்தாலே எரியுது, எதை பார்த்தா அதை விட்டு இது அடி முதல்ல அப்படின்னாரு பெரியார். அப்போ அதை விட ஒரு கொடூரமான நச்சு உங்கள்கிட்ட இருக்குன்னு தான் பெரியார் சொல்றார்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு கூட்ட நடவடிக்கை குழுக்காக வந்து அழைப்பு விடுத்துட்டு இருக்காங்க மற்ற மாநிலங்களுக்கெல்லாம். இந்த ப்ராசஸ் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழக அரசும் தமிழ்நாடு முதலமைச்சரும் எடுத்திருக்கக்கூடிய அந்த முன்னெடுப்பு வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். தென் மாநிலங்களுக்கு வழிகாட்டக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. அவங்க வந்து இதில் பெருசாக வந்து இதனுடைய சாதக பாதங்கள் தெரியாமல் இருந்தாங்க, ஈடுபடாமல் இதனுடைய சாதகம் பாதகம் தெரியாமல் இருந்தாங்க.
பெரிதளவில் ஈடுபாடு காட்டாம இருந்தாங்க.
இதை வந்து தமிழ்நாடு தான் முதல்ல எல்லா விஷயத்திற்கும் சரி, அது இடஒதுக்கீடாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கும். இப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். இப்போ தென் மாநில முதலமைச்சர்கள் மட்டும் கிடையாது. இது வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பினால வந்து தென் மாநிலங்கள் மட்டும் பாதிக்கப்பட போகிறது கிடையாது. ஒரு சில நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு மாநிலங்களும் கூட பாதிக்கப்படும். ஒரு சில வெஸ்ட் பெங்கால் மாநிலமும் கொஞ்சம் பாதிக்கப்படும். அப்படி அதில் என்ன சிக்கல் அப்படின்னா, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அதாவது நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு ஒரு முக்கோண படம் போட்டிருக்கோம். அதை பஸ்ஸில் தெருவுகள்லாம் எழுதியிருக்கோம். அது மத்திய அரசினுடைய ஸ்கீம், குடும்ப கட்டுப்பாடு ஸ்கீம். அது அது தமிழ்நாட்டில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக சரியாக கடைப்பிடித்திருக்கிறோம். அதனால நம்ம மக்கள் தொகையை கட்டுக்குள் வச்சிருக்கிறோம். அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதையும் தமிழ்நாடு கரெக்டாக கட்டுப்படுத்திருக்கிறோம். அதாவது இந்தியாவிலேயே அதிகமாக சரியாக ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணக்கூடிய மாநிலம், உள்நாட்டு உற்பத்தியில் பெரிய அளவில் உற்பத்தியை கொடுக்கக்கூடிய இரண்டாவது மாநிலம், எல்லாத்துக்கும் மேலாக ட்ரெயினில் டிக்கெட் எடுத்துகிட்டு போகக்கூடிய மாநிலம். இது நான் வடிவேல் சொல்வார்ல, இது இது உங்கள் சொத்து அப்படிங்கிற மாதிரி ட்ரெயினில் அந்த பக்கம்லாம் ட்ரெயினில் டிக்கெட் எடுக்க மாட்டேங்கிறாங்க சில வடக்கு நண்பர்கள். பார்த்துருப்போம் சமீபத்திலாம் ட்ரெயினை உடச்சி. அது மாதிரி எல்லா வகையிலையும் முன்னோடி மாநிலம் தமிழ்நாடு.
நீங்க சொன்னது மாதிரி நாம் இருவர் நமக்கே ஏன் ஒருவர் அப்படின்னு சொல்லி நிலை வந்தா கூட இந்த ஒரு சுச்சுவேஷன் தொடர போகுது அப்படின்ற மாதிரி தான் சார் தெரியுது.
ஆமாம், அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு விஷயத்தில், மக்கள் தொகை பெருக்குற விஷயத்தில் சரியாக பின்பற்றிட்டு இருக்கோம் முப்பது வருஷமா. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்கீமாக வந்தாலும் சரி சரியாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மாநிலம். அதற்காக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து அகில இந்திய அளவில் மக்கள் தொகை பெருத்துருச்சு, தென் மாவட்டங்கள் தென் மாநிலங்களில் வந்து மக்கள் தொகை கம்மியாக இருக்குது, வட மாநிலங்களில் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போகிறோம், அப்போ தொகுதியை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு ஒரு ப்ராஜெக்டை கொண்டு வர்றாங்க. ஆல்ரெடி இப்போ நாடாளுமன்றத்தில் எண்ணூறுக்கு மேற்பட்ட சீட்ஸ் அவங்க போட்டாங்க. எண்ணூறு எண்ணூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை உள்ளே கொண்டு வரணுங்கிறது அவருடைய திட்டம். நீங்கள் ஒரு ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஏன் அந்த ஸ்ட்ரக்சர் போட்டீங்க? அப்பயே சந்தேகம் வருதா இல்லையா? அப்போ வட மாநிலத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை அதிகரித்துட்டு தென் மாநிலத்தை புறக்கணிக்கக்கூடிய வேலையை செய்கிறீங்க. இப்போ majority one third majority north Indian M Ps வந்துட்டாங்கன்னா ஏதாவது ஒரு பில் கொண்டு வர்றாங்கன்னு வச்சுங்க, அவங்களுடைய மெஜாரிட்டிலே பாஸ் ஆயிடுது. உதாரணத்துக்கு ரொம்ப ரொம்ப வேணாம், இந்தியா இந்தியில தான் இந்திய இந்திய இந்தியா வந்து இந்தி மொழி தான் பேசணும், அலுவல் மொழி ஹிந்தி தான், ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு ஒரு பில்லை கொண்டு வர்றாங்க. இப்போ எண்ணூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அறநூறு பேர் அங்கே நம்ம வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க பாஸ் பண்ணிடுவாங்களே. அப்போ ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவை முழுவதுமே புற புறக்கணிக்கக்கூடிய வேலையில் ஃபண்டு தர மாட்டோம்னு என்ன செய்ய முடியும்? நிதி இப்போ ஆல்ரெடி அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா விஷயத்துக்கும் அவருடைய கை ஓங்கிரும், நம்மளுடைய இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டு இருக்கும். அதை தான் வந்து நம்ம எதிர்க்கிறோம். தமிழ்நாடு தமிழ்நாடு எதிர்க்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. இதை நம்ம தொடங்கி வச்சிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடும் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு மாநிலத்திலும் ரேவந்த் ரெட்டியை பார்த்து பேசியிருக்கிறாங்க, சீதாராமையா இப்போ கர்நாடக முதலமைச்சர், கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன், வெஸ்ட் பெங்காலினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, இப்படி ஒட்டுமொத்தமாக சமூக நீதியை காக்கக்கூடியவர்கள், ஜனநாயகத்தை நம்பக்கூடிய ந தலைவர்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐந்து ஆறு மாநில முதலமைச்சர்கள் கூடுறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டி ஒரு முக மிகப்பெரிய ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற போகிறாங்க. அது நீதிமன்றத்திற்கு ஜனாதிபதிக்கெல்லாம் அனுப்புவாங்க. இதற்கெல்லாம் அவர்கள் பணிந்து கொடுப்பார்களா, செவி சாய்ப்பார்களாங்கிறது பா பார்க்கணும். அடுத்தடுத்த கட்ட விஷயத்தை அவங்க கையில் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா இது ரொம்ப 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 முக்கியமாக நம்ம உரிமை சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம உரிமை பறி போகக்கூடிய, ஏற்கனவே நம்ம மொழி பறி போகக்கூடிய வேலையை பண்ணுறாங்க, நம்ம உரிமை பறி போகக்கூடிய வேலையை பண்ணுறாங்க. இன்னைக்கு கூட ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்கிறாரு, இது வந்து delimitation கிடையாது, இது எங்களை லிமிடேஷன், எங்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்குள்ள வேலையை செய்கிறீங்க அப்படின்னு இன்னைக்கு தெலுங்கானா முதலமைச்சர் வந்து ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்காரு. இப்படி எல்லாருமே இந்த விஷயத்தில் இப்போ முன்னெடுப்பு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் கூடக்கூடிய அந்த கூட்டம் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டமாக பார்க்கப்படுது. அகில இந்திய அளவில் பாஜகவுக்கு கண்டிப்பாக இது ஒரு நெருக்கடி தரக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம வந்து நம்ம இங்கே ஆயிரம் பிரச்சனை நம்ம பேசிக்கலாம்.
நம்மளோட உரிமைகளுக்கே ஒரு பாதிப்பு வர்றப்ப நம்ம ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய கட்டாயம். இதை உணர்ந்து இன்னைக்கு அகில இந்திய தலைவர்கள்லாம் ஒன்று சேர ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இப்போ ஒரு பக்கம் வந்து ஏழு மாநிலங்களுக்கு அழைப்பு விடுக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதன்படி வந்து அமைச்சர் மற்றும் எம்பி அவங்களாம் நேரடியாக போய் அந்த தலைவர்கள்லாம் வந்து விசிட் பண்ணாங்க. அவங்க சைடு இருந்து எந்த அளவிற்கு ரெஸ்பான்ஸ் இருக்கு? அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில இருந்து கடிதம் போயிருக்கு, பிரதானமா என்ன சொல்லியிருக்காங்க சார்?
இல்லை, எல்லாருமே இந்த திட்டத்தை வந்து வரவேற்றிருக்காங்க. இந்த இந்த முன்னெடுப்பை வரவேற்றிருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஆபத்தான ஸ்கீம்னு சொல்லியிருக்காங்க. சித்தராமையா பேசியிருக்கிறாரு, டி கே சிவகுமார் பேசியிருக்கிறாரு, ரேவந்த் ரெட்டி பேசியிருக்கிறாரு, சந்திரபாபு நாயுடுக்கும் அழைப்பு விடப்பட்டிருக்குது.
ஆனால் டைம் இல்லைன்றதுனால
ட்ரைனா கட்சியினோட நிர்வாகிகளை அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவன் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர்கள், அகில இந்திய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அது அந்த கூட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கூட்டமாக இருக்கும் கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு வேளை இந்த கூட்டம் ஏன் நடத்தணும், இப்படி நடத்தலைன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்காங்களா சார்?
இல்லை, இந்த இந்த கூட்டம் தான் ஒவ்வொரு மாநிலத்துக்குமே பாதிப்பு ஏற்படுது. தென் மாநிலங்கள் முழுவதுமே பாதிப்பு ஏற்படுத்துகிற போது அது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். உங்கள் ஏதாவது ஒரு பில்லை கொண்டு வந்தாங்கன்னா நீங்கள் பேசக்கூட முடியாது. நீங்கள் வந்தால் தானே பேசுவீங்க. உங்கள் எண்ணிக்கையை குறைச்சிட்டோம்னா நீங்கள் எப்படி உங்கள் உங்களுடைய குரலை பேச முடியும்? ஜனநாயகம் அங்கே எப்படி பேச முடியும்? எப்படி எடுபடும்? அப்போ இது பெரிய ஆபத்து இருக்குது பின்னாடி. இது பெரிய ஒரு திட்டம் இருக்குது. இது வந்து ஒரு நாள் திட்டம் கிடையாது. அதாவது ஆர்எஸ்எஸ்ஸினுடைய பிதாமகன் கோவர்கருடைய புத்தகத்திலே பல விஷயங்கள் எழுதி வச்சிருக்கிறார். அதாவது அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கக்கூடாது, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், அதை நோக்கி தான் போகிறாங்க. இந்த ஜனநாயகத்துக்கு மீது அவர்கள் பெருசாக நம்பிக்கை இல்லாத நபர்கள் தான். அப்போ ஆல்ரெடி வந்து ஒரே நாடு இந்தியா தான், அதை பேரை மாற்றணும்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க பாரத்னு. ஒரே மொழி ஹிந்தி தான், அதை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ வட மாநிலங்களை வந்து ஹிந்தி மொழி பேசக்கூடியவர்கள் அதிகம் அங்கே கொண்டு போனால் தான் அதை நம்ம வந்து அங்கே இம்ப்ளிமெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுங்கிற ஒரு காரணத்துக்காக இப்போ அதை தொகுதி மறுசீரமைப்பில் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீமை கொண்டு வர்றாங்க. அது ஏற்கனவே பல முறை கொண்டு வந்து இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் தள்ளி தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கும் இந்த ஒரு ஸ்கீம் வரும், அதை நம்ம வந்து தள்ளி வச்சுருப்போம். இப்போ நம்ம அப்படி பார்க்க போனால் இப்போ அப்படி சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க இவ்வளோ நாள் இருபத்தஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஐம்பத்தஞ்சில் போட்ட ஒரு சட்டத்தை ஒன்றும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம், இன்றைக்கி எவ்வளோ மக்கள் தொகை பெருத்து போச்சு, அதன் அடிப்படையிலே நீங்கள் வந்து ஓட்டு போடலாமா, அது அதன் அடிப்படையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கலாமா அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதில் அப்படி ஏன் அப்படி சொல்கிறீங்கன்ற, இப்போ அஞ்சு லட்சம் வாக்காளர் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் எட்டு லட்சம் பேர் வாக்களிக்க போகிறாங்க ஒருத்தருக்கு. அப்போ அதில் எங்கே உங்களுக்கு பாதிப்பு வரப்போகுது? மக்கள் தொகை கூடும், ஆனால் அந்த அந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை அதிக, மக்கள் தொகை கூடும், நாடாளுமன்ற எண்ணிக்கை கூடாது. இப்போ அஞ்சு லட்சம் பேர் தேர்ந்தெடுத்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அனுப்புறது போல எட்டு லட்சம் பேர் தேர்ந்தெடுத்துட்டு போகிறாங்க. இதில் என்ன வந்துட போகுது? அப்படி பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி பேர் இருக்கப்பையும் பிரைம் மினிஸ்டர் இருந்தார், நூற்றி முப்பது கோடி பேர் இருக்கப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்கார். அப்போ நூற்றி முப்பது கோடி பேர் இருக்கிறதுனால மூணு பிரைம் மினிஸ்டர் போட்டுருவீங்களா? பிரைம் மினிஸ்டர் எண்ணிக்கை அதிகரிச்சிடலாமா?
அப்போ உங்கள் நோக்கம் என்ன அப்படின்னா, வட இந்தியாவில் பேச இந்தி பேசக்கூடியவர்களை, வட இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அங்கே அதிகப்படுத்தி தென் மாநிலங்களை வஞ்சிக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க.
தனக்கு சாதகமானவர்களை அமர்த்தி
அதனுடைய வர அவங்க கொண்டு வந்து வைக்கணும். ஒரு பொதுவாகவே பாஜகவை பொறுத்தவரை தென்னிந்தியா வந்து அவருக்கு பெருசாக கை கொடுக்காம இருக்குது அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு தான் நீங்கள் பண்ணுறீங்க. நாடாளுமன்ற கட்டடம் கட்டுறதுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கல்ல, உள்ளே கொண்டு வந்து எண்ணூறு பேரை உட்கார வைக்கணும் அப்படின்னு. அப்போ எல்லாமே திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய விஷயத்துக்கு பின்னாடி ஒரு சதி இருக்குங்கிறத தமிழ்நாடு முதல்ல கண்டுபிடிச்சி இப்போ அந்த பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கு. அது அகில இந்திய அளவில் பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. தென்னிந்தியா மாநில கட்சிகள் எல்லாமே இதில் ஒருங்கிணைந்து வர்றாங்க. இந்த கூட்டம் வந்து ஒரு பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கூட்டமாக இருக்கும்.
இன்னொரு பக்கம் வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவங்க பேசின பேச்சுமே வந்து அதற்காக வந்து அவர் மன்னிப்பும் கேட்டிருந்தாரு, நாகரிகமற்றவர்கள் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஆனா அவருக்கு சப்போர்ட் பண்ற விதமா இப்ப நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களுமே சில விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்கிறாங்க. அவர் வந்து மக்களை காட்டுமிராண்டி அப்படின்ற மாதிரி சொல்லல, ஒரு தலைவர் இருக்காரு, அந்த தலைவர் தான் வந்து தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழி அப்படின்ற மாதிரி சொன்னாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்களே சார்.
இல்லை, த தமிழரே காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார், அதனால் அதை அந்த அப்படி பேசப்பட்ட தலைவரை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க அப்படின்னு. அது கொண்டாடுறவங்களுடைய விருப்பம். நான் என்ன சாப்பிடணும், யாரை கொண்டாடணுங்கிறது நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க? நான் என்ன ட்ரெஸ்ஸு போடணும், என்ன சாப்பிடணும், நான் எங்கே தூங்கணும், நான் என்ன சாமி கும்பிடணுங்கிறத நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க? அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். பெரியாரை கொண்டாடுறாங்கன்னா ஒரு பெரியார் வந்து ஒரு வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு இடத்துல ஒரு சில வார்த்தைகளை பேசியிருந்தாலும் கூட, அது கூட ஆதாரம் இல்லைன்றாங்க, பேசியிருந்தாலும் கூட பெரியார் சொன்ன எத்தனையோ விஷயங்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, பெரியார் சொன்ன எத்தனையோ கருத்துக்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. மக்களை இன்னைக்கு ஆணையும் பெண்ணையும் பக்குவப்படுத்துறது பெரியாருடைய இதுதானா? அந்த கிட்டத்தட்ட யோசிச்சு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் சொன்ன கருத்துக்கள்லாம் ரொம்ப புரட்சிகரமான திட்டங்களாக இருக்குது, புரட்சிகரமான கருத்துக்களாக இருக்குது. அது ஜாதி மதங்களை தாண்டி யோசிச்சு பார்க்குறப்ப ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டு திங்கிங்கில் உள்ள இப்போ ஒரு விஷயத்தை சொல்லி போயிருக்கிறாரு. பெண்களை படிக்க வைங்கன்றாரு. கிராமத்தில் இருந்தீங்கன்னா உங்களை வந்து வந்து உங்களை வந்து சாதி மதத்தை பார்த்து தீண்டி தீண்டாமையில் கொண்டு வந்து நிற்பான், இங்கே நகரத்துக்கு நோக்கி வாருங்கன்றாரு. படிப்பு தான் உங்களுக்கு ஆயுதங்கிறாரு. உலக மொழியை படிங்கன்றாரு. பெண்களை அடிமைப்படுத்தாதீங்க, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுங்கன்றாரு. இதெல்லாம் ஒரு புரட்சிகரமான விஷயத்தை ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறார். கடவுள் மறுப்பு அப்படிங்கிறது சில பேருக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். கடவுள் மறுப்பை தாண்டி பெரியார் சொன்ன பல விஷயங்கள் நீங்கள் ஏற்றுக்கிறாங்களே. கோயிலுக்கு போகிறவன் ஏற்றுக்கிறான், மசூதிக்கு போகிறவன் ஏற்றுக்கிறான், சர்ச்சுக்கு போகிறவன் ஏற்றுக்கிறான், கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் பெரியார் ஏற்றுக்கிறான். உங்களுக்கு என்ன வந்துருச்சுன்றேன், உங்களுடைய வகுத்தரிச்ச பெரியார் யாரை முதல்ல அடிக்கணும்னு சொன்னாரோ எதை பார்த்தா அது அது அதனால உங்களுக்கு அவரை பார்த்தாலே எரியுது, எதை பார்த்தா அதை விட்டு இதை அடி முதல்ல அப்படின்னார் பெரியார். அப்போ அதை விட ஒரு கொடூரமான நச்சு உங்கள்கிட்ட இருக்குன்னு தான் பெரியார் சொல்கிறார். அப்போ பெரியாரை கண்டா உங்களுக்கு எரியுது, பெரியாரை எங்களுக்கு பிடிக்குது, நாங்கள் ஆதரிக்கிறோம், உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க, நீங்கள் ஏன் பெரியாரை கொண்டாடுறீங்கன்னு கேள்வி கேட்கறதுல என்ன உரிமை இருக்குதுல்ல?
ஒருத்தரை கொண்டாடுறதுக்கும் கொண்டாடாமல் போகிறதுக்கும் நீங்கள் ஏன் அவரை காதலிக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்குறீங்கன்னு வச்சுங்க, அது அவர் இஷ்டம். அவருக்கு பிடிச்சிருக்கு காதலிக்கிறாரு, அவர் பிடிச்சிருக்கு அந்த பொண்ணு காதலிக்குது. நீங்கள் ஏன் கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அப்போ பெரியாரை தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி பிடிக்கிறாங்கன்னா பெரியாருடைய சித்தாந்தம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, பெரியாருடைய கொள்கை எங்களுக்கு பிடிச்சிருக்கு. மூட நம்பிக்கையில் மூழ்கி கிடந்தவங்க வெளியில் கொண்டு வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி எந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவனா இருந்தாலும் மூட நம்பிக்கையில் அதிகமாக போக மாட்டான். ஒரு லிமிட்டுக்கு மேலே டக்குன்னு அங்கே வந்து பெரியார் வந்து நின்றுவார். அப்படிங்கும் போது எங்களுக்கு பிடிச்சிருக்கு தூக்கி கொண்டாடுறாங்க, உங்களுக்கு ஏன் வந்துருச்சு?
இல்ல, அதுல பெரியார் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து பெண் உரிமை, பெண் விஷயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரும். அதற்காக அவர் வந்து நிறைய போராடி இருக்கிறாருன்னு இது குறித்து சட்டசபையில நடந்த விஷயங்களையுமே வந்து லிங்க் பண்ணி பேசியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல செல்வி ஜெயலலிதா அம்மா அவங்களுக்கு வந்து என்ன சம்பவங்கள் அந்த திமுக வந்து பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தையும் பற்றி பேசியிருக்காங்களே சார்.
இல்லை, அப்போ அந்த சட்டசபையில் நடந்தது என்னென்னா, ஒரு சட்டசபையில் வாக்குவாதம் ஏற்படுது, அங்கே வந்து சில சம்பவங்கள் நடைபெறுது. அதில் வந்து நடந்து நடந்து முடிஞ்சு போன விஷயம். அதே அந்த அம்மையார் ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மையார் தான் தமிழ்நாட்டில் உங்களை நாங்கள் ஒருபோதும் பாஜகவை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டேன்னாங்க. வடநாட்டில் வேணால் நீங்கள் மோடியாக இருக்கலாம், தமிழ்நாட்டில் இந்த லேடி தாண்டா கிங்கு அப்படின்னாங்க.
லேடி தான்.
கடைசி வரைக்கும் அதை செஞ்சாங்களா செய்யலையா? உங்களை உள்ளே விடவே இல்லை, உங்களுடைய கூட்டணியே வச்சுக்கல. இப்போ அந்த மாதிரி இறந்து போனால் அந்த கட்சியை கபலீகரம் பண்ணுறதுக்காக இறந்து போன தலைவர்களை அவர் தாம் பக்கம் இழுக்கிறதுக்காக அந்த வழியை பண்ணிட்டு இருக்கீங்க. விஜயகாந்த் என்னுடைய தம்பிம்பாங்க, அந்த அம்மாவை எங்கள் தலைவர்பாங்க, ஜெ ஜெ எம்ஜிஆரை வந்து எங்கள் தலைவர்பாரு. அந்த அம்மா உங்களை எப்படி வச்சிருந்துச்சு? அப்போ எண்பத்தொம்போதில் நடந்து முடிஞ்ச விஷயம் அதுக்கு அப்புறம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க அவங்க மூணு ரெண்டு மூணு முறை முதலமைச்சர் ஆகிட்டாங்க. அவங்க அதுக்கு உண்டான பதிலையும் கொடுத்துருக்குறாங்க, சட்டசபையிலையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்னமோ நடந்திருக்கு, அதெல்லாம் வரலாறு நடந்து முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் அதை பேசி அதிமுக தொண்டர்களை அனுதாபம் தேடி உங்கள் பக்கம் இழுக்கக்கூடிய வேலையை செய்கிறீங்க. ஆனால் அந்த அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்களை வந்து என்ன பண்ணிச்சு, உள்ளே விடாமல் வச்சிருந்துச்சு, உங்களை கடுமை எதிர்த்துக்கிட்டு இருந்துச்சு. நான் வாழ்க்கையில் ஒரு முறை தவறு செஞ்சுட்டேன், இனிமேல் செய்ய மாட்டேன், உயிருள்ள வரை பாஜகவோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு உங்களை கடுமை எதிர்த்து அந்த அம்மா அந்த அம்மா எதிர்த்து இறந்த பிறகு நீங்கள் அந்த தொண்டர்களை தன் பக்கம் இழுக்கிறதுக்காக இப்படி ஒரு வேஷத்தை நீங்கள் போடுறீங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இன்னொரு கூடுதல் விஷயத்தை சொல்கிறேன். அந்த மாதிரி இருந்த வழக்குகள்லாம் நிறைய வழக்குகள் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த மோடியா லேடியா அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு பிறகு ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே வழக்குகளாக வேக வேகமாக முடிக்கப்பட்டு தீர்ப்பு வந்துச்சு. முதலமைச்சராக இருக்கிறப்ப சைரன் வச்ச காரில் அங்கே போகிறாங்க, டெல்லியில் போய் அந்த நான் கோர்ட்டுக்கு போகிறாங்க, நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, அந்த வழக்குக்கு அட்டன் பண்ணுறாங்க. முதலமைச்சராக போயே தீர்ப்பு வருது அவங்களுக்கு. நாங்கள் இந்தியாவில் அப்படி ஒரு முதலமைச்சருக்கு முதலமைச்சர் கான்வாயிலே போகிறாங்க, போலீஸ் பாதுகாப்போட கோர்ட்டுக்கு போகிறாங்க. உள்ளே போகிறப்ப முதலமைச்சர் கான்வாயோட முதலமைச்சராக போகிறாங்க. வெளியே வரப்ப தண்டனை விதிக்கப்பட்ட கைதியாக வந்தாங்க. உடனே அங்கே வந்து ரிமாண்ட் பண்ணப்பட்டாங்க, இருபத்தொரு நாள் அடைக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு வந்து பெரிய மன உளைச்சலாகி உடல்நிலை பாதிப்பாகி போய் அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு வருஷத்தில் அவங்க இறந்தும் போயிட்டாங்க. இந்த மன உளைச்சலை கொடுத்தது யாரு?
இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்ன? பல வருஷம் இழுத்துக்கிட்டு இருந்த வழக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் வேக வேகமாக எப்படி முடிக்கப்பட்டுச்சு? இதெல்லாம் இருக்கு இல்லையா? நீங்கள் அதிமுக இத்தனை பிளவுகளாக சிதண்டு போய் கிடக்கிறதுக்கு யார் காரணம்? யார் உங்களை வழி நடத்துகிறா? அதிமுகங்கிற ஒரு பாரம்பரியமான கட்சி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு யார் காரணம்? அப்படி செஞ்சுட்டு அந்த தலைவர்களை தன் பக்கம் இழுத்துக்கிட்டு இவர்களுக்குன்னு சொல்லிக்கிறக்கூடிய கொள்கைகளோ தலைவர்களோ கிடையாது. தமிழ்நாட்டில் இத்தனை வருஷம் பாஜக இருக்குல்ல, யாராவது ஒருத்தர் தலைவரை காமிச்சு ஓட்டு கேட்க முடியுமா உங்களால்? இல்லை, திமுகனா க கலைஞரை காமிப்பாங்க, அதிமுகனா எம்ஜிஆரை காட்டுவாங்க, மதிமுகனா வைகோவை காட்டுவாங்க, பாமகனா ராமதாஸை காட்டுவாங்க. நீங்கள் ஏதாவது தலைவரை காமிச்சு ஓட்டு கேட்பீங்களா தமிழ்நாட்டு தலைவரில்? அப்போ உங்களுக்கு தலைவர் கிடையாது இங்கே. உங்கள்கிட்ட பெருசாக உங்கள் கொள்கையில் சொல்லி ஓட்டு கேட்டால் ஓட்டு போட மாட்டாங்க. அதுக்காக என்ன பண்ணுறது? அடுத்த கட்சி தலைவர் ஆட்டையை போடுறது. அப்போ இந்த மாவை வந்து புகழ்ந்து பேசினா அதிமுக தொண்டர்கள்லாம் தனக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ அதிமுக கூட கூட்டணியும் வைக்க போறதா வந்து ஒரு பேச்சு, அது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து கன்ஃபார்ம் பண்ற மாதிரியே தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ அதை அது காரணமா கூட இருக்கலாமா சார்?
இல்லை இல்லை, அதிமுகவை அதிமுகவை கூட்டணி வைக்கிறதுக்காக இல்லை, அதிமுகவை ஆட்டையை போடுறதுக்கு தான் அந்த வேலையை பண்ணுறாங்க.
டோட்டலா.
போட்டு மொத்தமாக அதிமுக ஆட்டையை போட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு நீ ஒரு அடிச்சுட்டு கடை, நீ ஒரு அடிச்சுக்கிட்டு கடை, விலகுங்கடா நீங்கள் கட்சி எங்குது அப்படின்னு ஆட்டையை போடுறதுக்கு தான் அந்த வேலையை பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் விலகுங்க, கட்சி என்னோடது, அண்ணன் வச்சுக்கிறேன் நான் இனிமேல், அண்ணன் தான் பத்திரமா இருக்கணும், இந்த கட்சி ஆட்டையை போடுற வேலை தான். இதை தான் பண்ணுறாங்களே ஒழிய இதை வந்து கூட்டணி வைக்கிறதெல்லாம் வந்து பெரிய அவ்வளோ நெருக்கடிலாம் கொடுக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. வா அப்படின்னா வந்து விட்டேன் நம்ம ஐயா அப்படின்னு ஓடி வந்துடுறாங்க ரெண்டு பேரும். அப்படி நிலைமையில தான் இருக்கிறாங்க. அது அது இல்லை, அந்த கட்சியை முழுவதுமாக தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வேலையை தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து எம்ஜிஆரை பேசுவாங்க, ஜெயலலிதாவை பேசுவாங்க, விஜயகாந்தை பேசுவாங்க. பரவாயில்ல, விஜயகாந்த் தாங்க ஆள் இருக்குது, விட மாட்டாங்க கட்சி ஆட்டையை போடுறதுக்கு. அதனால் இங்கே அதிமுக இப்போ ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு தலைமை இல்லாதனால நம்மாவையும் இந்த எம்ஜிஆரையும் நாங்கள் தான் காப்பாற்ற போகிறோம் புகழை, அப்போ எங்கள் பக்கம் வாங்கன்னு இந்த கட்சியை கபலீகரம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாரு. குறிப்பா வந்து இந்திய வளர்க்குறதை விட்டுட்டு இந்தியாவை வளருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது கல்விக் கொள்கைக்காக இல்லை, காவி கொள்கை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு சார்.
இல்லை, பல கல்வியாளர்கள் இதை பற்றி ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறாங்க, சமூக வலைதளங்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கல்விக் கொள்கைங்கிறது ஒட்டுமொத்தமாக நடுத்தர கிராமப்புற மாணவர்களுடைய கல்வியை உழைய வைக்கக்கூடிய வேலை. மூணாம் வகுப்பு, அஞ்சாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புக்கு நீங்கள் பொதுத் தேர்வு வச்சிங்கன்னா உங்களை மாதிரியான கொடு கொடூரம் புத்தி உள்ள மனிதர்கள் யார்? பல உலக நாடுகள், வளர்ந்த நாடுகளில் கல்வியில் வந்து இந்த எக்ஸாம் சிஸ்டமே கிடையாது, தெரியுமா உங்களுக்கு?
அதுலேயுமே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மூன்றாவது படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து சரியான இன்னும் வந்து எழுத்தறிவோ படிப்பறிவோ வந்து ஒழுங்கா பெறல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே சார்.
அது என்ன நடக்கும்? அந்த அந்த மூணாவது படிக்கிற பிள்ளையை நீ ஃபெயிலுன்னு சொல்லிட்டீங்கன்னா மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு மே மேக்ஸிமம் எத்தனை வயசு இருக்கும்? எட்டு வயசு இருக்குமா? ஏழு வயசு எட்டு வயசு பிள்ளையை நீ ஃபெயில் ஆகிட்டேன்னு சொன்னாலே மன ரீதியாக பாதிக்கு வருமா வராதா?
இதனால தான் பல நாடுகளில் வந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் பத்தாம் வகுப்பு வரைக்கும் வந்து எக்ஸாமே கிடையாது. பர்சன்டேஜில் அவங்க மார்க் போட்டு அப்படி பாஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் பல வளர்ந்த கல்வியில் வளர்ந்த நாடுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் மூணாம் வகுப்புக்கு ஒரு எக்ஸாம் வைக்கிறீங்க, அஞ்சாம் வகுப்புக்கு ஒரு எட்டாம் எக்ஸாம் வைக்கிறீங்க, பத்தாம் வகுப்புக்கு ஒரு எக்ஸாம் வைக்கிறீங்க. இப்போ உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி ஒன்றாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் படித்து வந்துடுறாங்க. தமிழ்நாட்டில் கம்பல்சரி அவங்க வீட்டில் சாப்பாடு இருக்கோ இல்லையோ, அவங்க வசதி இருக்கோ இல்லையோ, அவங்க எந்த ஜாதியோ மதமோ, எல்லாரும் கட்டாய கல்வி பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருவாங்க. இவங்க பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சு வந்துடுறாங்க. வைடா அவனுக்கு ஆப்பு, பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிட்டீங்களா மார்க்கை கொடு, இந்த மார்க்கு செல்லாது செல்லாது. நீ இன்ஜினியரிங் படிக்க என்ட்ரன்ஸ் எழுது, டாக்டர் படிக்க நீட் எழுது, இல்லை நான் மினரில் சென்ட்ரல் கவர்மெண்டோட இன்ஸ்டியூஷனில் சேர போகிறேன், இப்போ கியூட் எழுது, ஆர்ட்ஸ் காலேஜுக்கு போய் அதுக்கு ஒரு எக்ஸாம் எழுது, அங்கே ஃபில்டர் பண்ணுறது. பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சு வந்தீங்களா, உனக்கு நான் அவ்வளோ இதான் உனக்கு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு நீங்கள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மார்க் வச்சிருக்கியா, டாக்டர்லாம் கிடையாது, என்ஜாய் அந்த இந்த மார்க் தூக்கி போடு, அதில் எழுது. இப்போ அதான் நடக்குது. பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்த மார்க் எதுக்கு பயன்படுது? இப்போ எதுக்குமே பயன்படாது. அப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், பன்னெண்டாம் வகுப்பு பதினொன்று பன்னெண்டு எடுத்துருங்க, பதினொன்று பன்னெண்டுக்கு போல அரசாங்கமே என்ட்ரன்ஸ் நடத்துங்க.
அப்போ எல்லாம் படிச்சு முன்னேறிடுவாங்க.
அப்படி வேணா அப்படி வேணா எல்லாரும் படிச்சு முடிங்க. அப்புறம் எதுக்கு பன்னெண்டாம் வகுப்பு? ஒரு பையன் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்ததனுடைய ரிசல்ட்டு தான் அவனுடைய தகுதி தான் அந்த மார்க். அந்த மார்க்கு இன்னைக்கு பயன் இல்லையே. அந்த மார்க்கை தூக்கி நீங்கள் அதை ஃபில்டர் பண்ண அங்கே அப்போ பன்னெண்டாம் வரைக்கும் படித்து வந்துடுறான். அப்போ அங்கே நீங்கள் ஃபில்டர் பண்ணுறீங்க. அப்போ இந்த வருஷம் என்ன பண்ண, இப்போ நீ பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கியா, உன்னை ஸ்கூல்லேயே உன் கதையை முடிக்கிறேன் அப்படின்னு மூணாவதுல போடு, அஞ்சாவதுல போடு, எட்டாவதுல போடு. ஒரு எட்டு வயசு பிள்ளைக்கு நீங்கள் பொது தேர்தல் வச்சு தேர்வு வச்சு அந்த அந்த பையனா பொண்ணோ ஃபெயிலாக போச்சுன்னா அதனுடைய மனநிலை எப்படி இருக்கும், அந்த பேரண்ட்ஸுடைய மனநிலை இருக்கும். இது கொடூரம் இல்லையா? இதெல்லாம் இருக்குது. என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கொண்டு வந்திருக்காங்க புதிய கல்வி. அப்போ உங்களோட நோக்கம் என்ன? ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் தான் படிக்கணும், சாமானிய வீட்டு பிள்ளை படிக்கக்கூடாது, குப்பனு சுப்பனும் படிக்கக்கூடாது, கல்வி எங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை கொண்டு வர்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் தமிழ்நாடு எதிர்க்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. விஸ்வகர்மான ஒரு திட்டம், குலக்கல்வி திட்டத்தை மறைமுகமாக இதில் உள்ள திணித்திருக்கீங்க. நூற்றி ஐம்பது பக்கம் அது மொத்தம். நூற்றி ஐம்பது பக்கத்துக்கு வரிக்கு வரி நேற்றுலாம் ஒரு ஒரு டீ ஒரு டீச்சர் ஒருத்தவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கு. அவங்க சொல்கிறாங்க, சார் உள்ளே படித்து பார்க்குறப்ப ரொம்ப ஆதங்கமாக இருக்குது சார், அவ்வளோ விஷயம் இருக்குது உள்ள, அதை நாங்கள் எங்கிட்ட இம்ப்ளிமெண்ட்ஸ் பண்ண சொல்லிடுவாங்களோங்கிற பயமாகவும் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதுதான் இந்த இந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியோடைய புதிய கல்விக் கொள்கையோடைய சாராம்சம். இதை தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவரும் பேசுகிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து, அடுத்த தலைமுறையினுடைய கல்விக்கே வந்து ஒரு தீய வைக்கக்கூடிய வேலை இது. இது நம்ம செய்யக்கூடாது அப்படின்றாரு. ஆனால் நீங்கள் ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபா மத்திய அரசு நிதியிலேருந்து வரக்கூடிய பணம், அது நம்மளுடைய வரி பணத்தில் கொடுக்கக்கூடிய ஷேரிங் தான். அது தரமாட்டேன்றீங்க. நீங்கள் ரெண்டாயிரம் கோடியில் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி, இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறாரு. முதலமைச்சருக்கு பக்கம் போனோம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே இன்றைக்கி நிற்கிறாங்க.
நான் அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.